55 வருஷமாக பார்க்குறேன். தண்ணி, எலுமிச்சம்பழம், சீனி இவ்வளோ தான் காய்ச்சி எடுக்கணும் பக்குவமாக. படம் அஞ்சு படம் நடிச்சிருக்கேன். ஜிகர்தண்டா, ரஜினி முருகன், சண்டைக்கோழி, வந்தவாசி, புலிக்குச்சி பாண்டியில் பூசாரி. ஜிகர்தண்டாவில் மழை வருதுன்னு தண்ணி அடிப்பாங்க. இந்த பொம்பளையாள் நாங்களாம் போய் உள்ளே உட்காருப்போம். உங்கள் சிவகங்கையில் வந்து எடுத்துருக்கேன். கமலஹாசன் கூட நடிச்சால லட்சுமி பிரியா, அவரே என் ஜோடி. தமிழ்நாடு பூரா சுற்றியாச்சு. கரூர், சேலம், மெட்ராஸு, திருச்சி, பம்பாய் முதல் கொண்டு போயாச்சு. இங்கிட்டு நாகர்கோவில், கருங்கல், ராமந்தோரம், தோல்வெட்டி, கடை கடை, அஞ்சு கடை, பூக்கடை, தக்கடை, இணையம், கல்யாணம், காதுகுத்து, வளைகாப்பு போவேன். உங்கள் எம்எல்ஏவுக்கு வந்தேன். பிள்ளைகளை கூட்டி கோயிலுக்கு வந்தவர் என் ஃபங்க்ஷனுக்கு வரியாண்டார். ஆட்டு பையாண்டு தேவைண்டார். 4000 ரூபாண்டு. இந்த 5000 எப்படி? உன் ஃபோன் நம்பர், உன் அட்ரஸை கொடு. என் ஃபோன் நம்பர் அட்ரஸை கொடு. 27ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு அங்கே இருக்க முடியாது. நான் 7 மணிக்கே போட்டு நான் கையை பிடிச்சி கொடுக்கணும். என்னய்யா தூங்குனே தூங்கலை வந்துட்டேன். இன்னும் இந்த பம்பாய், தூத்துக்குடி, மெட்ராஸு, துபாய் ஏறி வாங்கி போயிருக்காங்க. அது இன்னும் அழகிரி, தளபதி வந்து எங்கனாண்டா முதல்ல வாங்குவாங்க என்கிட்ட. இதை வச்சு மூணு பிள்ளைய காப்பாற்றி, பிள்ளைய கட்டி கொடுத்து, பேரன் பேத்தியோட கொள்ளு பேத்தி எடுத்தாச்சு. இதை வச்சு தான் ஓட்டியாச்சு. வயசு 80 வயசாச்சு. விடலை. இப்படியே காலத்தை ஓட்டி போவீங்க.